இறைவனுடைய வாக்கு இறை செய்திகளை நெருக்கமாக்கிக் கொள்ளுங்கள் என்று நமக்கு அறிவிக்கிறது. இறை செய்தி நமக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் இறைவன் அறிவிக்கின்றான், இறை செய்தி அறிவிக்கிறது, வேதம் அறிவிக்கிறது, உண்மையான அழைப்பு அவனையே சேரும். நாம் நம்முடைய தேவையாக, உண்மையாக நம்முடைய தேவையாக நாம் ஒன்றை உணர்ந்தோம் என்றால் படைத்தவனை கூப்பிடுகிறோம் என்ற அர்த்தம். உங்கள் பேரை சொல்லணும் கூட அவசியம் இல்லை, படைத்தவனேன்னு கூட நீங்கள் சொல்லணும் அவசியம் இல்லை. உண்மையாக ஒரு தேவையை யார் ஒருவர் உணர்ந்தால் அழைக்கிறார்கள், எனக்கு இது வேண்டுமே, இதை பற்றி எனக்கு தெளிய வேண்டுமே, இந்த ஒன்று எனக்கு வேண்டுமே, இந்த கஷ்டம் நீங்க வேண்டுமே என்று யார் ஒருவர் உண்மையாக உள்ளத்தில் உணர்கிறார்களோ அவர்கள் இறை செய்தியை, அதாவது வழிகாட்டுதலை அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள் அர்த்தம். அந்த வழிகாட்டுதல் எங்கிருந்து வருகிறது? நம்மை படைத்தவனிடமிருந்து நமக்கு உணர்வில் செய்தியாக வருகிறது. நீங்கள் நெருக்கமாக்கி கொள்ளுங்கள் என்னும் பொழுது வழிகாட்டுதல் படிப்படியாக நிகழ்கிறது மனித சமுதாயத்துக்கு, மனிதர்களுக்கு. ஆனால் நம்ம அவசரப்படுறோம். இப்போ அவங்க அவசரத்துக்கு இதை பிடிச்சிக்கோன்னு கொடுத்துட்றாங்க. உங்களை இறை செய்தியை இறைவனாக்கி, அப்போ நெருக்கமாக்கி. எனக்கு நெருக்கம் என்னது? அம்மா அப்பான்றது ரொம்ப நெருக்கமாக இருக்குது. அதனால் அவங்க தாய் தந்தையாக படைத்தவன்ங்கும்போது என்னை படைத்தவன், என்னை உருவாக்கியவர்கள் என்னுடைய பெற்றோர்கள் அப்படிங்கிறது வந்ததுக்கப்புறம் இப்போ என்னை படைத்தவன் அவனும் தாய் தந்தை தான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பெற்றோர்களை வணங்கக்கூடியது, வழிகாட்டக்கூடிய செய்தியை வழிபடுவதற்கு பதிலாக மனிதர்களை வழிபடக்கூடிய, படைத்தவனையும் மனிதனாக்கி உருவமாக்கி வணங்கக்கூடிய அந்த பழக்கம் மனிதர்களுக்கு ஏற்படுத்தப்பட்டு இருக்கிறது.